ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு சாம்பார் சாதம் செய்திடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இது வந்து கரெக்டாக வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு இருக்கும், இதையும் போட்டுக்கலாம். இது ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, இதையும் போட்டுக்கலாம். இது மூணுத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். அவ்வளோதாங்க, நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ அளந்த அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா இதையும் இருக்கட்டும். கேரட் பீன்ஸு, அடுத்து ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் இதை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இருக்குது. பெருங்காயம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இதையும் போட்டுப்போம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயை வச்சிடலாம். கடாய் காயட்டும். கடாய் காஞ்சிடுச்சு. ஒரு ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுப்போம். சீரகம் வந்து கூட ஒரு டீஸ்பூன் போட்டுங்க, ரெண்டு டீஸ்பூனாக போட்டுங்க. வெந்தயம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு அஞ்சாறு போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா இது சரியில்லை, இது ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இதுலேயே தக்காளி போட்டுக்கலாம். லேசாக வதங்கட்டும். இதில் வந்து அரிசியை விட வெஜிடபிளும் காய் இது பருப்பும் தாங்க அதிகம். அவ்வளோதான். தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த காயை எடுத்து போட்டுக்கலாம். எல்லாம் காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன காய் இஷ்டம் இருக்கோ போட்டுங்க. நான் மூணு வகையான காய் போட்டிருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய். நல்லா லேசாக வதக்கி விட்டுடலாம். எல்லாம் குக்கரில் தான் போட போகிறோம் நம்ம.
இதில் சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாம். ஏன்னா வந்து ஒரே ஒரு கிளாஸ் அரிசி தான். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் சூப்பராக இருக்கும். கல்யாண வீட்டு ஸ்டைல்லையே தாங்க செய்து காட்டுறேன். டேஸ்ட் அருமையாக இருக்கும். செய்த பிறகு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் அரிசி போட்டிருக்கோம் இல்லைங்களா? அப்போ வந்து அதில் ஒரு கப்பு ஒரு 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 கிளாஸ் ஊற வச்சுருக்கோம். இதில் வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க. கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். லேசாக வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி அளந்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளர்லேயே இன்னொரு டம்ளர் ஊற்றிடலாம். இப்போ இந்த காய்கறி அரிசிக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். நான் ஒரு கால் கிலோ சாதத்துக்கு ஏற்ற உப்பு போடுறேங்க. இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரே ஒரு கொட்டை இவ்வளோண்டு புளி, இதை வந்து லைட்டாக ஊ க கரைச்சி இந்த வந்து ஜூஸை ஊற்றிடலாம். இப்போ அதை வடிகட்டி ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஒரு கைப்பிடி அளவு, அவ்வளோதான். இப்போது இந்த ஊற வச்ச பருப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த குக்கரில் இதை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிடுவோம். அவ்வளோதான். தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும், கரெக்டாக இருக்காங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு பருப்பு காய்கறி எல்லாம் சேர்த்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர், ஒன்றுக்கு ரெண்டு இல்லாமல் ஒன்றுக்கு மூணு கரெக்டான அளவாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். இன்னொரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். இதிலே ஒரு பத்து முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி ஆப்ஷன் தான், வேணும்னா இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக மூணு விசில் விட்டோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா டக்குன்னு குயிக்காக வந்து இந்த டிஷ்ஷை செஞ்சு முடிச்சிடலாங்க. குழம்பு வச்சு கூட்டு வச்சு தனியாக செஞ்சுன்னு இருக்கிறத விட இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு மூணு விசில் விட்டு வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு டிஷ்ஷு ரெடி ஆகிடும். இதுக்கு அப்பளம் வச்சுன்னு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சைட் டிஷ் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் ஊறுகாய் இருந்தால் கூட போதும், அருமையாக இருக்கும்.
ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தோடனே ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு ரெண்டாவது விசில் வந்தோடனே மூணாவது விசிலுக்கு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது விசில் வரும்போது நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து ஹை பண்ணிடணும். நான் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது விசில் வரட்டும். வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து லோவில் தான் இருக்குது தீ. ஆனாலும் விசில் வரப்போகுது பாருங்கள். நம்மளுக்கு வந்து அந்த பருப்பு வந்து நின்று வேகணும். பச்சரிசி ஒரு விசிலே வெந்துடும், ஆனால் பருப்பு நின்று வேகணும். அதுக்காக தான் வந்து தீயை வந்து குறைச்சி வைக்க சொல்கிறேன். இப்போ விசில் வரப்போகுது. இப்போ ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. ஹை பண்ணிக்கிட்டு ஒரு விசில் வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். விசில் வரப்போகுது. அவ்வளோதான். இப்போ கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். அப்படியே டம்முலேயே வந்து உள்ளவே வெந்துட்டுருக்கோம். ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஏர் போயிடுச்சா பார்ப்போங்க. ஏர் போயிடுச்சு. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு மீதி மேலே போட்டுடலாம். இப்போ எப்படி வந்திருக்கு பார்ப்போம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. தண்ணி அப்படியே வச்சு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கல்யாண வீட்டு சுவையில் கல்யாண வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து மேஷ் பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்சம் வத வதையாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப குழ குழன்னு இருந்தால் பிடிக்காது. கரெக்டாக வந்திருக்குதுங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து தேவைப்பட்டால் நம்ம வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. ம் பா அருமையான டேஸ்ட்டுங்க. கல்யாண வீட்டை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. காரணம் என்னென்னா, ஒரு அரிசி வந்து ரொம்ப கம்மி, பருப்பு வந்து டபுள் பங்கு. இந்த மாதிரி போட்டு ஒரு முறை செய்து பாருங்கள். அப்புறமா வந்து அடிக்கடி இதே ஸ்டைலில் செய்வீங்க. ரெண்டாவது ரொம்ப குயிக்காகவும் முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.